தனிமை தனிமை என்பது வரமா சாபமா, இல்லை அது தேவையா தேவையில்லாததா அப்படின்னு பார்த்தோம்னா, அது அவரவரோட சூழ்நிலையை பொறுத்து தான். அது ஒரு சில பேர்த்துக்கு வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு இவன் ஏன்டா தனிமையாக இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த அடியும் விழுந்திருக்காது, ஒரு இழப்போ அந்த மாதிரி எதுவும் இருந்திருக்காது. இயல்பாக அவங்க வாழ்க்கை வந்து இந்த இயற்கை அம்சத்துப்படி நடந்திருக்கு. ஆனால் ஒருத்தர் தனிமை தேடுறான் அப்படின்னா அவனுக்குள்ளே பல குழப்பங்கள், பல கஷ்டங்கள் அவனுக்குள்ளே இருக்கும். அதனால் வந்து தனிமைங்கிறது வந்து வரமா சாபமா அப்படிங்கிறத தாண்டி அது தேவையா தேவையில்லாததா அப்படின்னு அது அவர்கள் அவர்களை பொறுத்து தான் இருக்குது.